வணக்கம் மக்களே! நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது, நம்ம மார்க்கெட்ல பெரிய அளவுக்கான ஒரு சரிவு இல்ல. ஒரு 40, 50 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கம் இருந்தது. ஆனா, ஸோ எண்ட் ஆஃப் the டேல பார்க்கும்போது 124 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த நிஃப்டி 50 வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 174 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. அதுவும் கடைசி ஒரு 1 மணி நேரம் பெருசா ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லாம தான் இன்னைக்கு டே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு 2:40 அப்படிங்கிற ஒரு டைம்ல ஒரு டிப்ப தொட்டுட்டு, அங்கருந்து அப்படியே சைட்வே பண்ணி இன்னைக்கு டேவ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பட் ஓவராலா நம்ம மார்க்கெட் நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. ஐடி இண்டெக்ஸ் பார்க்கும்போது ஆஃப்டர்நூன் ஒரு 3% மேலான இறக்கத்தை கொடுத்திருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல 3%க்குள்ளான இறக்கத்தை கொடுத்து இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டவுன்ஃபால் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். அது போக ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்க போகுது. ஸோ இன்னும் ஒரு 15 நாள் தான். அக்டோபர் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டிசிஎஸோட ரிசல்ட் இருக்கிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் டிவிடெண்ட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பலரோட கண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸோட Q2 எப்படி இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெறும் இன்வெஸ்டர்ஸ் மட்டும் இந்த மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடவே இந்த லே ஆஃப் பண்ணி வெளியே போகக்கூடிய எம்ப்ளாயிஸ் அண்ட் இந்த எம்ப்ளாயிஸோட சங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸோட ரிசல்ட்டுக்கு காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, கம்பெனி நல்லா லாபம் பண்ணுது, ஆனால் எங்களை வந்து வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் வந்து அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ திரும்ப அவங்க லாபத்தை மட்டும் அதிகரித்து காட்டுனாங்கன்னா இதை ஒரு காரணமாக காட்டி அகைன் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பேசும் பொருளாக உருவாக்குவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டேல ஒரு நல்ல டவுன்ஃபாலும் இருந்தது. பட் இருந்தாலும் ப்ரீவியஸாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண இடத்துக்கு இன்னும் வந்து டிசிஎஸ் ரீச் ஆகாம தான் இருக்குது. மேபி ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதை பற்றியான அப்டேட்டு நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இன்னைக்கு டேயில் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா அகைன் நெட்டாக செல்லராக மாறியிருக்காங்க. 2900 கோடிக்கு இன்னைக்கு டேல வந்து எஃப்ஐஎஸ் விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்க்கும்போது ஒரு 2580 கோடிக்கு பை பண்ணி ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. எப்போவுமே எஃப்ஐஎஸ் வந்து விற்கும்போது அதை காட்டிலும் டபுளாக பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் இன்னைக்கு டேயில் டிஐஎஸோட சப்போர்ட் வந்து கொஞ்சம் லோவாக இருக்குது. இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதம் எஃப்ஐஎஸ் பெருசாக வந்து விற்கலை. இதுவே ஒரு பெரிய விஷயம். மார்க்கெட் இன்னும் வந்து ஒரு நல்ல இடத்த வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மார்க்கெட் பற்றியான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போது என்ன வந்திருக்குன்னா அமெரிக்காவே வந்து ஷட் டவுன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ இது எப்போனா இப்போ ஃபண்டிங்காக வந்து ஒரு அப்ரூவல் கேட்டிருக்கிறதாவும் அந்த ஃபண்டிங் வந்து பாஸ் பண்ணப்படலை அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி அமெரிக்கா மார்க்கெட் ஷட் டவுன் ஆகும். அதாவது அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேபி வந்து இந்த அமெரிக்கன் மார்க்கெட்டை பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த செய்தியில் இருந்தாலும் இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய உருட்டெல்லாம் வந்து உருட்டியிருக்காங்க.
இந்த டெட் சீலிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த டைமில் பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டது. பட் அதெல்லாம் வந்து ஒன்றுமே நடக்காதுங்கிறத நம்ம கண்கூடாக வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயமும் ஒரு நாடகம் தான். மேபி அதை காரணம் காட்டி அதாவது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்பட்டுதுன்னா அப்போ மார்க்கெட்டை கீழே உழுக வைக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு அமெரிக்க பங்குச்சந்தை நல்ல ஒரு உச்சத்தில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஒரு ரீசனாக இந்த பங்குச்சந்தை கரெக்ஷனுக்கு அப்படிங்கிறது நான் வந்து நம்ப மாட்டேன். ஸோ இது பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது அப்படிங்கிறதையும் உறுதியாக வந்து நம்புகிறேன். பட் இருந்தாலும் இவனை என்னத்தை எப்போ கோமாளித்தனம் பண்ணுவானுங்கிறத நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி இந்த மார்க்கெட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் ஆனாலும் உலக பங்குச்சந்தையும் இதை ஃபாலோ பண்ணி ஒரு சரிவை கொடுக்கறதுக்கான சான்சஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரால் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கேஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்மெட் கிளீனருக்காக ஒரு ஸ்ப்ரே, அதாவது ஹெல்மெட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ப்ரேவை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கேஸ்ட்ராலோட ஒரு புது ப்ராடக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நான் கேள்விப்பட்டதில்லை. மேபி இது மார்க்கெட்டில் இருக்கோ இல்லையோ. பட் கேஸ்ட்ரால் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஹெல்மெட்டை வந்து மக்கள் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னா ஒன்று தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க, இல்லைன்னா டிடர்ஜென்ட்டை வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணுவோம் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புது ப்ராடக்ட் மூலியமாங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கேஸ்ட்ராலுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். கேஸ்ட்ராலையும் பல நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, கேஸ்ட்ரால் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஓரளவு சைட்வே நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல அட்ராக்டிவான இடத்துல இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகலை. இப்போ நிறைய அட்ராக்டிவான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் அதன் பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை மட்டும் நம்ம ட்ரை பண்ணுவோம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ IndusInd bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எக்ஸ்-சிஎஃப்ஓவா இருந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து போலீஸோட விசாரணை வளையத்தில் வந்து மாட்டியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த இந்த IndusInd பேங்க்ல நடந்த இந்த ஃப்ராடில் இந்த சிஎஃப்ஓக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயமா வச்சு இவங்களை வந்து போலீஸ் வந்து இப்போ என்கொயரி பண்ணுறதாகவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ IndusInd பேங்க்குக்கு இந்த ஒரு பிரச்சனை என்னைக்கு ஓயும் அப்படிங்கிறது நமக்கு தெரில. இன்னைக்கு டேல இந்த செய்தியின் காரணமாக தான் IndusInd bank கீழே விழுந்துதான்னு எனக்கு தெரில. பட் IndusInd bank already வந்து ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷரில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டேல 1.5% வரைக்கான ஒரு இறக்கத்தை IndusInd bank வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். அகைன் வந்து ஒரு 600 அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா ஸோ அப்போ வந்து நம்ம இதில் ஒரு ரிஸ்க் எடுக்கிறத பற்றி ட்ரை பண்ணலாம். பட் இது ரிஸ்க்குன்னே தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்போதைக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. பட் பெரிய ஒரு ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் என்கிட்ட இருக்குது. அதன் காரணமாக தான் அகெயின் வந்து இதில் மேபி ஒரு 600 620 இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து தேடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருந்துட்டு இருக்கு. நான் அதுவும் இல்லாமல் இதை வந்து ரொம்ப நாளெல்லாம் வந்து ஹோல்டு பண்ண மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை விட குவாலிட்டியான பங்கான கொட்டாக் மகேந்திரா பேங்க்லேயே பாதி குவான்டிட்டியை வந்து நான் எக்ஸிட் பண்ண ஒரு 1900 அந்த ஒரு ரேஞ்ச் கிட்ட எக்ஸிட் வந்து பண்ணியிருந்தேன். அதனால இங்கேயும் வந்து அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருக்கேன். ஸோ அதனால் ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் இதுக்கு முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மேபி வந்ததுன்னா அந்த டைமில் இதில் கண்டிப்பாக வந்து நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறதை பற்றி தான் திங்க் பண்ணுவேன். பட் அதுக்கு முன்னாடி திரும்ப வந்ததுன்னா ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடலாம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் பெரிய ஒரு சம்பவம் நடக்காதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு பயம் ஒளிஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதெல்லாம் தாண்டி தான் மார்க்கெட்டில் நம்ம சர்வைவ் ஆகணும். ஸோ உள்ளே ஒன்று சொல்லும், அதை பேஸ் பண்ணி நம்ம போவோம். மேபி ஏதாச்சும் ராங்காக போனாலும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஒன்று நம்ம போர்ட்ஃபோலியோவை பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக வந்து நான் பிலீவ் பண்ணுறேன். அடுத்தது பார்க்கும்போது ஸோ யூலர் மோட்டார். ஸோ இந்த யூலர் மோட்டரை பேக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் ஹீரோ மோட்டார் காப்பாக இருக்குது, பலருக்கும் வந்து தெரியும். ஸோ இந்த யூலர் மோட்டார் நான் இப்போ ரோட்டில் அதிகமாக வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய வண்டிகள் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. கோயம்புத்தூர்லேயே நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போது ஒரு டன் மினி ட்ரக்கு, மினி ட்ரக்கை வந்து இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி பார்க்கும்போது அப்பே எல்லாத்துக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சின்ன ஒரு 3 வீல் வண்டி ஒன்று இருக்கும். ஸோ அந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கும், இருக்கிற மாதிரி தான் இந்த இடத்துல நமக்கு வந்து காட்டுறாங்க. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக பார்க்கும்போது இது அப்பே ஸ்கூட்டர் மாதிரி தான் வந்து இருக்குது. பார்ப்போம் இதோட சக்ஸஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹீரோ மோட்டர் காப் பக்காவாக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த டிவிஎஸ் அண்ட் பஜாஜ் கூட இவங்களால போட்டி போட முடியுமாங்கிறது தான் கேள்விக்குறியான விஷயம். அது போக இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ செக்மெண்ட்ல மகேந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க்கெட் ஷேர் கையில் வச்சிருக்காங்க. அவங்க தான் இப்போ நம்பர் 1 பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி கூட நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இருந்தாலும் ஹீரோ மோட்டர் காப்பும் இந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா என்ட்ரியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அக்யூசிஷன் மூலியமாக பார்ப்போம். பட் இருந்தாலும் எனக்கும் அந்த ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் ஒரு நெருடல் இருக்குது. ஏன்னா பெரிய அளவுக்கான லாபம் என்ட்ரி லெவல் பைக் தான். என்ட்ரி லெவல் பைக்குக்கு ஏதாச்சும் ஒரு கம்பெனி ஆப்பு வச்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து சந்திக்க நேரிடும். அதனால தான் ஒரு பெட்டர் ப்ரைஸ் வந்ததுன்னு அதை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பர்சனலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சில பங்குகளில் வந்து ஸ்டேக்கை விற்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த பங்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 5 PSU bank வந்து இருக்குது, UCO bank, Indian Overseas Bank போன்ற வங்கிகள் எல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஸோ NHPCயில் இருக்கக்கூடிய சப்சிடரியான NHPC green energy நிறுவனம், ஸோ இதை வந்து தனியாக லிஸ்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ONGCயில் இருக்கக்கூடிய ONGC renewable கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இதையும் வந்து தனியாக IPO மூலியமாக லிஸ்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த லிஸ்டிங் எல்லாம் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் கவர்மெண்ட் பல கம்பெனிஸில் ஸோ பங்குகளை வந்து ஆஃப்லோட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கங்கிறது தான் நமக்கு தெரியுது. பட் இது ரொம்ப நாளாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த 5 பேங்க்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷமாக வந்து நாங்கள் விற்க போகிறோம் விற்க போகிறோம், புலி வருது புலி வருதுங்கிற கதை மாதிரி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர இன்னும் பெருசாக சேல் வந்து பண்ண மாதிரி தெரில. இதோட IDBI 2 வருஷத்துக்கு மேலே நாங்கள் விற்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் IDBIலையும் இன்னும் எந்த ஒரு முன்னேற்றமும் வந்து வரல. ஸோ இது எப்படி வந்து முடிக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பங்கு வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு.
அது பார்த்தீங்கன்னா ஃபைசர் இல்லை. ஸோ ஃபைசர் இல்லாமல் எந்த ஒரு பங்குன்னு பார்த்தா, ஸோ இன்னொரு ஒரு பங்கு, அதுக்கு அந்த பங்கு பேர் பார்த்தீங்கன்னா மெட்சரா அப்படிங்கிற ஒரு பங்கு. ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ இந்த ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட்கான ட்ரக்கை வந்து இந்த மெட்சரா வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா இப்போது ஓடிட்டு வந்து இருக்குது. ஸோ ஒரு $4.9 பில்லியன் வந்து இந்த பங்குகளை வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் ப்ரீமியமில் வாங்க போகிறாங்க. ஒரு 42%, 46% ப்ரீமியமில் இந்த பங்கை வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு $47 வந்து வாங்குறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த பங்கு இந்த செய்தி வந்ததும் பார்த்தீங்கன்னா 61% இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மெட்சரால வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும், ஒரு கேப் அப் கரண்ட்டாக வந்து ஒரு 62% வரைக்கான ஏற்றத்தை இந்த பங்கு வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. பட் நம்ம ஒன்றே ஒன்று பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபைசர் இதுக்கு முன்னாடி இந்த வெயிட் லாஸ் ட்ரக்ல வந்து இறங்குனாங்க. ஸோ ஓரல் பில்லை வந்து லான்ச் பண்ணாங்க. பட் அது ஃபெயிலியரில் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால அந்த பிளானை அப்படியே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களால வந்து ஒரு கரெக்டான ஒரு ட்ரக்கை டெவலப் பண்ண முடியல. பட் இப்போது அக்யூசியேஷன் மூலியமா வந்து உள்ளே இறங்குறாங்க. இது வெற்றியை கொடுக்குமாங்கிறத பார்க்கணும். பட் இந்த இடத்துல கோல வச்சு கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்கள், ஒன்று நோவோ நோர்டிஸ்க், இன்னொன்று எலிலிலியா இருக்குது. ஸோ அவங்க கூடலாம் இவங்க காம்படிஷன் பண்ணுவாங்கன்ட்டு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் டெஃபினட்டாக இந்த மார்க்கெட்டை ஹோல்டு பண்ண போகிறாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. பட் இந்த டீல்னால ஃபைசர் ஏறி இருக்கான்னு பார்த்தா வெறும் 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை தான் இந்த ஃபைசர் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டெலாண்டிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்கு ஃபைசர் கூட நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். பட் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் வந்து நான் ஃபைன் பண்ணலை. மேபி பண்ணுனேன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போது ஸ்டெலாண்டிஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ இப்போ புது ஒரு பேட்டரியை வந்து ஸ்டெலாண்டிஸ் வந்து இப்போது அன்வீல் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு அஃபோர்டபுள் பேட்டரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை காட்டிலும் இந்த பேட்டரியில் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து மற்ற பேட்டரி கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக ஆகும் அப்படின்னு வந்து ஸ்டெலாண்டிஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டரி எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தா, ஸோ ஸ்டெலாண்டிஸ் அதுக்கப்புறம் ஷெல் அதோட சப்சிடரி ஒரு கம்பெனி இருக்குது. இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து அந்த பேட்டரி டெக்னாலஜியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, போர்ஷேவும் பார்த்தீங்கன்னா இதே ஒரு விஷயத்தை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் போர்ஷேவால் அதை சக்ஸஸ் பண்ண முடியல. பட் இப்போது ஸ்டெலாண்டிஸ் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தும் மார்க்கெட் இதெல்லாம் வந்து கொண்டாடலை. இன்னைக்கு டேல 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை ஸ்டெலாண்டிஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. அது போக ஸோ ஏதோ இந்த சைபர் செக்யூரிட்டி இஷ்யூ, இதில் இருக்கக்கூடிய யூசர் நேம்ஸ், யூசர்ஸோட டீட்டெயில் எல்லாம் வந்து லீக் ஆகிருக்கிறதா, ஹேக் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்படியே தொடர்ந்து ட்ராக் பண்ணி ஸோ அதையும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் அப்கமிங் டேஸில் டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி அகெயின் பார்த்தீங்கன்னா இன்டெல் ஓரளவு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்கு. லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் ஒரு 3% வரைக்கும் இறங்கி இருந்தது. இன்னைக்கு ஒரு 1% வரைக்கும் பாசிட்டிவ்ல போச்சு. பட் ப்ரீ மார்க்கெட்டில் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த இன்டெல் பொறுத்த வரைக்கும் அடுத்து திரும்ப இன்னொரு ஒரு செய்தி வரணும். பட் நம்ம எதிர்பார்க்காத போது தான் செய்தி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து வாங்கி ஒரு செய்தியை கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி சாஃப்ட் பேங்க் வாங்கி ஒரு செய்தியை கொடுத்து பங்கை ஏற்றுனாங்க. இப்போ மூணாவதாக என்விடியா உள்ளே இறங்கியிருக்காங்க. அடுத்து என்ன செய்தியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணுவோம். என்ன நடக்குதுங்கிறத உடனுக்குடன் உங்கள் கூட கொண்டு வரதுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல அப்டேட் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய் மக்களே.